காட் என்கிட்ட சொன்னார், நீ இன்னைக்கு ப்ரீச் பண்ண போகிறதில்ல, ஸோ என் ஹாப்பினஸ் எப்படி இருக்கும், சோர்ஸ் ஆஃப் ஹாப்பினஸை அவங்கள டேஸ்ட் பண்ண வைக்க போகிறேன்னு சொன்னார். ஸோ ஒரு 15 நிமிஷம் நான் இதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் சேர்ந்து வர்ஷிப் பண்ண போகிறோம். என்னோடய ஹாப்பினஸை உங்கள் எல்லாரையும் டேஸ்ட் பண்ண வைக்க போகிறேன். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? எல்லோரும் ரெடியாக இருக்கீங்கன்னா ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே, ஸோ நான் கொஷின் கேட்குறேன். உங்களோட சோர்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ் எதுவாக இருக்குது? உங்களோட சந்தோஷம் எதுவாக இருக்குது? உங்களுக்கு எது உங்களுக்கு சந்தோஷம் தருது? எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் தருது? பொதுவாக கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் உங்களை ரொம்ப சந்தோஷமாக்கணும்னா என்னது அது? ஓகே, நான் அந்த மாதிரி கேட்கல, மெட்டீரியலிஸ்ட் திங்ஸ். ஆ ஓகே, வேற? ஓகே, அதான் எது உங்களை ஜாலியாக இருக்க வைக்குது? எது உங்களுக்கு அந்த சந்தோஷம், அந்த ஃபீல் கொடுக்குது? ஓகே ஓகே, வேற என்னலாம்? சாப்பாடு, எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கிறது, மணி, வேற? ஃபேமிலி, சொல்லுங்க. வேற வேற இவ்வளோ தான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிற காரணமா? வேற கிடையாதா? இது ரொம்ப பெரிய உலகம்னு நினைக்கிறேன். ஆ ஓகே, நான் அப்படி கேட்கல. உங்கள் ஐ மீன் உங்களை எது வந்து திங்ஸாக கேட்குறேன். இப்போ எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நான் ஹாப்பியாக இருப்பேன், அந்த மாதிரி கேட்குறேன். ஷாப்பிங், ஆ அப்புறம் ஓகே ஓகே ஓகே, யா இந்த மாதிரி தான் நான் கேட்டேன், இந்த மாதிரி கேட்டேன். Okay okay okay, so God கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதான் அதை வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன என்ன? ஓகே, என்ன? ஓகே ஓகே, வேற வேற? Okay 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 okay. So யாரெல்லாம் காடுன்னு சொல்கிறீங்க? ஓகே, ஸோ யாருக்கெல்லாம் காட் தான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஹாப்பினஸ் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்க? அதுவும் ஓகே ஓகே. ஸோ யாருக்கெல்லாம் கை மட்டும் தூக்குங்க, யாருக்கெல்லாம் காடோட இது வந்து it's your happiness. Okay, so 1 கோடி ரூபாய் இருக்குது, 1 hour prayer பண்ணணும், என்ன பண்ணுவீங்க? 1 கோடி ரூபாய் தானே? அப்போ காடு இல்லைல்ல, அப்படி தானே இருக்கு. சரி, யாரெல்லாம் இதில் ப்ரேயர் பண்ணுவீங்க? மணி எடுக்காமல் ப்ரேயர் பண்ணுவீங்க. ஆனால் ப்ரேயர் பண்ணால் மணி எடுக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று தான். ப்ரேயர் தான் பண்ணுவீங்களா?
சரி, இப்போது உங்கள் முன்னாடி இருக்குது மணி இருக்குது, ஒரு 1 crore மணி இருக்குது, ப்ளஸ் 1 hour நீங்கள் ப்ரேயர் பண்ணணும், என்ன பண்ணுவீங்க? சரி, மெடிடேட்டிங், ப்ரேயர்னாலே மெடிடேட்டிங்காக தான் நான் சொல்கிறேன். மெடிடேஷன் தான் பண்ணுவீங்க. ஓ அப்படியா? Okay okay. So இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். யாருக்கெல்லாம் மனசில் உங்கள் ஸ்பிரிட் மேன் இப்போ போய் ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு தோணும், இல்லை வேண்டாம் இப்போ தூங்கலாம், இல்லை இப்போ ஃபோன் பார்க்கலாம், இப்போ நம்ம இது பண்ணலான்னு யாரெல்லாம் டைவர்ட் ஆகி போயிருக்கீங்க? நீங்கள் 1 கோடி ரூபாய் எடுப்பீங்கன்னு என் தேவன் எப்படி நம்புவார்? ஐ மீன் ப்ரேயர் பண்ணுவீங்கன்னு. யாரெல்லாம் ப்ரேயர் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்களோ நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க, ஏன்னா அப்படி கிடையாது. Okay, coming to the point. நம்மளோட ஹாப்பினஸ் இதுவாக இருக்குது, நம்மளோட ஹாப்பினஸ் இதுவாக இருக்குது. திருத்துவத்தோட சந்தோஷம் என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே பேச போகிறேன். ஸோ திருத்துவத்தோட சந்தோஷம் யாருன்னா நம்ம தான். நம்ம எல்லாரும் திருத்துவத்தோட சந்தோஷமாக இருக்கோம். நம்மளுக்காக அவர் பார்த்து பார்த்து பொறுமையாக உருவாக்குனது, டிசைன் பண்ணது தான் இந்த உலகம். ஸோ இந்த உலகத்தில் இருக்க எந்த கிரியேச்சராக வேணாலும் இருக்கலாம், மரம், செடி, பீச், அதுக்கப்புறமா ஏஞ்சல்ஸ், இது எல்லாத்தையுமே யாருக்காக படைச்சாருன்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். எதனால்? நம்ம மேலே வச்ச அன்புனால நம்ம என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக ஒரு மலையை படைக்கும் போது இந்த ஷேப்பில் இருந்தால் அழகாக இருக்கும், பீச்சை படைக்கும் போது இதில் ஷெல்ஸ் போட்டால் அவள் என்ஜாய் பண்ணுவாள், அதை எடுத்து பத்திரமா வச்சுப்பா. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக ஒரு மரத்தை படைக்கிறாரு, அதில் ஒரு ஃப்ரூட்டை படைக்கிறாரு. நீங்கள் இந்த டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுவீங்கன்றதுக்காக அந்த டேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணுறாரு. உங்களுக்கு ஒரு டேஸ்ட் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு டேஸ்ட் பிடிக்கும். அதனால் எல்லாருக்காகவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்ஸில் ஃப்ரூட்ஸை உண்டாக்குறாரு. இதெல்லாம் உண்டாக்குறாரு, எல்லாமே உங்களுக்காக உண்டாக்குறாரு. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் படைச்சிட்டாரு. பைபிளில் வசனம் போட்டிருக்கு, அவர் மரத்தை படைச்சிட்டு என்ன பார்த்தாராம், அது நல்லதென்று கண்டார். ஸோ நல்லதுன்னு நீங்கள் எப்படி ஒரு ஃபுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க? சாப்பிட்டுட்டு தான் சொல்லுவோம். ஸோ நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையும் படைச்சிட்டு எல்லாத்துக்கூடயும் அவர் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். இப்போ பீச்சை படைச்சிட்டு உங்களுக்காக அங்கே போய் திருத்துவோம் அங்கே இருந்தாங்க. அங்கே 1 hour time spend பண்ணாங்க அந்த கடல் கூட. அந்த கடல் கூட இருந்து காலை நனைச்சாங்க, மண் எப்படி இருக்குன்னு பார்த்தாங்க, கீழே இருக்க ஷெல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாங்க, அங்கே மீன் பிடிச்சாங்க. எல்லாம் எதுக்காகனா என்னோட பிள்ளை இங்கே வரும்போது அவளுக்கு இது நல்லதாக இருக்கணும், அவளை காயப்படுத்துகிற மாதிரி இது இருக்கக்கூடாது. அவள் பார்க்கும் போது அங்கே வந்து நிற்கும் போது நல்லா இருக்குது அப்படின்னு அவள் ஃபீல் பண்ணணும், அவளோட மனசுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கணும். இந்த காரணத்துக்காக அவங்க எல்லாரும் எல்லா விஷயத்துக்கூடையும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. நீங்கள் சாப்பிட்ற பழத்தை திருத்தவும் சேர்ந்து அவங்களுக்குள்ளே நின்று அதை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு சொன்னாங்க, இது நல்லா இருக்குது, என் பிள்ளை இதை என்ஜாய் பண்ணுவா. ஒரு நாய்க்குட்டியை தடவிட்டு சொன்னாங்க, நம்ம படைச்ச படைப்பு நல்லா இருக்குது, என் பிள்ளைக்கு இது பிடிக்கும்.
எல்லாமே எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். ஏன்னா எல்லாமே உங்களுக்காக உண்டாக்கப்பட்டது. இது எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு அது எல்லாத்துக்கூடயும் ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு உங்களுக்கு நல்லதுன்று காண்பார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அவங்களுக்குள்ளே இருந்து உண்டான நீங்கள் அதெல்லாத்தையும் அவர் படைச்சாரு. நீங்கள் உண்டானவர்கள். அவரோட சந்தோஷத்தின் மிகுதியால் அவங்களுக்குள்ள சந்தோஷம் ஓவர்ஃப்ளோ ஆகி அந்த சந்தோஷத்துலேருந்து அந்த சந்தோஷமாக பிதாக்க ஹார்ட்டுக்குள்ளே உண்டானவர்கள் நீங்கள் எல்லாருமே. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. அவங்க 3 பேருக்குள்ளே இருந்த சந்தோஷத்தின் மிகுதியால் பிதாக்க இருதயத்துக்குள்ளே உண்டானவர்கள் நீங்கள் எல்லாரும். பிதாக்க இருதயத்துக்குள்ளே நீங்கள் உண்டாகிறீங்க ஸ்பிரிட் மேனா. எல்லாரும் ஆவிக்குரியவர்களாக அவரோட இருதயத்துக்குள்ளே உண்டாகிறீங்க. அவரோட தாட்டுக்குள்ளே வந்தீங்க. அதான் இருதயம்னு சொல்கிறேன். எல்லாரும் அவரோட இருதயத்துக்குள்ளே உண்டானீங்க. அவர் ஆசைப்பட்டார் உங்கள் கூட பீச்சில் நடக்கணும்னு. அவருக்குள்ளாக உண்டானீங்க. எல்லாருமே உண்டான நீங்கள் தான் அங்கே அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவர் கூட அவர் உண்டாக்குன பீச்சில் அவரோட ஹார்ட்டுக்குள்ளே போகும்போது நம்ம எல்லாரும் பீச்சு ஃபால்ஸ்லாம் போனோம், ஞாபகம் இருக்கா? This Friday. அதனால் அவரோட ஹார்ட்டுக்குள்ளே அது எல்லாமே இருக்குது. அவரோட இருதயத்துக்குள்ளே பீச் இருக்குது, மரங்கள் இருக்குது, நாய்க்குட்டி இருக்குது, பெரிய ஃபால்ஸ் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க இந்த ஃப்ரைடே. ஸோ அப்படிப்பட்ட ஹார்ட்டுக்குள்ளே உங்கள் ஆவிக்குரிய மனிதன் கூட இணைந்து திருத்துவம் வந்து ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துச்சு. திருத்துவம் எப்படி இருக்கணும், எது உண்மைன்னு எது ரியாலிட்டின்னு உங்கள் ஆவிக்குரிய மனிதனுக்கு கற்றுக் கொடுத்துச்சு. அந்த மிகுதியால் ஃபுல்னஸுக்குள்ளே வந்துட்டான். முழுமைக்குள்ளே இப்போ உங்கள் ஆவிக்குரிய மனிதன் வந்துட்டான். அவன் முதிர்ச்சி அடையும் போது ஆத்துமாவாக மாறுறான். ஆத்துமாவாக மாறி உலகத்துக்குள்ளே ஸ்கின் என்ற கோட்டிங்குள்ளே தோலுன்ற சரீரம் என்ற உடைய போச்சு உலகத்துக்குள்ளே வரான். உலகத்துக்குள்ளே வந்து இப்போ அவன் கையில் தான் இருக்குது என்ஜாய் பண்ணுறதும் என்ஜாய் பண்ணாமல் இருக்கிறதும். ஸோ இப்போது ரெண்டு இருக்குது, spirit and soul. Okay, so spirit and soul இருக்கும் போது நம்ம ஆவிக்குரிய மனிதனோட சந்தோஷம் என்னவாக இருக்கும்னா, ஆவிக்குரிய மனிதனோட எமோஷன்ஸ். அண்ணே சொன்ன மாதிரி ஆவிக்குரிய மனுஷன் கோவப்படுவானா? நான் கேட்குறேன். ஆவிக்குரிய மனுஷன் கோவப்படுவானா? மாட்டானா? படுவானா? யாரெல்லாம் படுவான்னு சொல்கிறீங்க? கை தூக்குங்க. ஓகே, யாரெல்லாம் படமாட்டான்னு சொல்கிறீங்க? எல்லாரும் கை தூக்கணும், பாதி பேர் கை தூக்க மாட்டேங்கிறீங்க. ஓகே, சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்க.
சரி, நான் சொல்கிறேன். ஸோ ஆவிக்குரிய மனிதன் தேவனிடத்திலிருந்து வந்தான். தேவன் அவனை வளர்த்தாரு. அவனுக்கு வேற உலகம் தெரியாது, அவனுக்கு தேவனை மட்டும்தான் தெரியும். தேவனை பார்த்து வளர்ந்தனால தேவன் கோவப்படுவாருன்னா அவன் கோவப்படுவான். பைபிளில் காட் கோவப்பட்டாரா? அப்போ அவனும் கோவப்படுவான். காட் வருத்தப்பட்டாரா? அவனும் வருத்தப்படுவான். காட் சந்தோஷப்பட்டாரா? அவனும் சந்தோஷப்படுவான். எப்போல்லாம் நம்ம ஆவிக்குரிய மனிதன் கோவப்படுவானா, எங்கே அவரோட பிள்ளைகளுக்கு எதிர்த்து ஒன்று நடக்குதோ உலகத்தில், அப்போ அவனுக்கு கோபம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், எப்போ ஓகே ஒன்று தப்பாக நடக்குது, ஒரு இடத்துல ஏமாத்துறாங்க, என்னோடய ஆவிக்குரிய மனிதன் அதை பார்த்தானா அவனுக்கு கோபமும் வரும், வருத்தமும் வரும். அவங்க மேலே கோபம் வரும், கஷ்டப்படுறவங்க மேலே வருத்தம் வரும். அவனுக்கு எப்போ சந்தோஷம் வரும்னா, உலகத்தில் இருக்க எந்த விஷயம் மேலேயும் அவனுக்கு சந்தோஷம் இருக்காது. அவனோட சந்தோஷம் எதில் இருக்கும்னா, அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல, அவர் படைத்த படைப்பு கூட இணையிறதுல, அவர் உங்களுக்காக படைத்த படைப்பு கூட என்ஜாய் பண்ணுறத, அங்கே போய் நின்று அதை ரசிக்கிறத, இதெல்லாம் அவனோட சந்தோஷம். அதை ரசிக்கிறது, இயற்கையை ரசிக்கிறது அவன் சந்தோஷம். காட் கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அவன் சந்தோஷம். இப்போது நம்ம ஆத்துமாக்கு வரலாம். ஆத்துமாக்கு என்னெல்லாம் சந்தோஷம்? நீங்கள் சொன்ன மாதிரி மணி, ஃபேமிலி, அது இது இது அப்படி நிறைய இருக்குது. இது எல்லாமே மாம்சத்தோட சந்தோஷம். ஸோ சமாதானம் இது எல்லாமே வந்து கேரக்டர்ஸுக்குள்ளே வராது. அது எல்லாமே அது அவனோடது, அவனாக இருக்கான் அது. அதனால அது எதையுமே நம்ம வந்து ஹாப்பினஸ்க்குள்ளே எடுக்க முடியாது. ஓகே, ஸோ நம்ம ஸ்பிரிட் மேன் சந்தோஷத்தின் மிகுதி அவன். ஏன்னா சந்தோஷத்திலிருந்து பிறந்தவன் அவன். ஓகேவா? ஸோ காட் உங்களுக்காக பீச்சில் இருந்து எல்லாமே படைச்சிருக்காரு. இது எதுக்கு நான் போய் லவ் பண்ணணும்? நான் காட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும்ல. ஓகே, ஒரு எக்ஸாம்பிள், உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் பாய் ஃப்ரெண்ட் காடாக வச்சுக்கோங்க. உங்களுக்காக ஒன்று கிஃப்ட் பண்ணுறாரு. யாரெல்லாம் தூக்கி போட்டு அவங்கள ஹர்ட் பண்ணிட்டு போவீங்க? உங்களுக்கு பிடிக்காட்டாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஒன்று வாங்கி தந்தாங்கன்னா நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லாரும் கற்பனை பண்ணுங்கள், உங்ககிட்ட உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் பார்ட்னர் ஒரு கிஃப்ட்டு வந்து கொடுக்குறாங்க, ஒரு மோதிரமே கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். உங்கள் எக்ஸ்ப்ரெஷன் எப்படியா இருக்கும்? நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். அப்போ நீங்கள் எவ்வளோத்துக்கு சந்தோஷமாக ரியாக்ட் பண்ணுவீங்க? உடனே போய் ஹக் பண்ணுவீங்க. நீங்கள் உங்கள் முகமே அவ்வளோ லாங்குவேஜ் பேசும், அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி தான் உங்களுக்காக படைச்சது நேச்சர் எல்லாமே. இது கூட நான் ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இதை ஏன் நான் ரசிக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்கள் பார்ட்னரை, உங்கள் ஹஸ்பண்டை ஹர்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எப்போ நீங்கள் வந்து இயற்கையை பார்க்கும்போது இது நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்களோ, அப்போல்லாம் அவர் ச்சே இதை இப்படி படைச்சிருக்கணுமே அப்படின்னு நினைப்பார். ஏன்னா உங்களோட ஒரு எக்ஸ்ப்ரெஷனுக்காக, உங்களோட ஒரு உணர்ச்சி ரியாக்ஷனுக்காக, அதுக்காக தான் அது படைச்சார். நீங்கள் பீச்சை உண்டாக்கும் போதே அவர் அங்கே நின்று என்ன யோசித்தாருன்னா, சரி ஓகே அப்போ ரியானா இங்கே வருவா, பீச்சை பாப்பா, வாவ் நல்லா இருக்குது, கால் நினைப்பா, ஐயோ குளிருது இப்படிலாம் சொல்லுவா. அவள் முகத்தில் சந்தோஷம் இருக்கும். அங்கே மண்ணில் அவள் விளையாடுவா, மண்ணில் அவள் வந்து வரைவா. அதனால தான் அங்கே மண் வச்சுருக்காரு, இல்லைனா சிமெண்ட் போட்டு மூடியிருப்பார். எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணது உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். இது எல்லாத்தையுமே நம்ம ரசிக்க பழகிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான். God will be so happy. நீங்கள் அதை ரசிக்கும் போது நீங்கள் காட் கூட தான் கனெக்ட் ஆகுறீங்க. நீங்கள் அங்கே போய் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணல. நம்ம இயற்கையில் போய் நிற்கும் போது, நேச்சரோட எந்த சோர்ஸ் கூட அது நிற்கும் போது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, it is something God did for you. God உங்களுக்கு கொடுத்தது. நீங்கள் காற்றடிக்குதா, அந்த காற்றை நீங்கள் பொறுமையாக நின்று அது உங்கள் மூஞ்சில் படுறதை ஃபீல் பண்ணுங்கள், அந்த குளிரை ஃபீல் பண்ணுங்கள். ஒரு வேளை சூடாக காற்றடிக்குதா அதையும் ஃபீல் பண்ணுங்கள். அது எல்லாமே எதுக்காகனா காட், நீங்கள் அங்கே நிற்பீங்க, அப்போது ஓகே கோல்டாக காற்றடிச்சு நம்ம அவளை வந்து அவள் கூட விளையாடலாம். நீங்கள் எப்படி உங்கள் பார்ட்னரை சும்மா தொட்டு விளையாடுவீங்களோ, அடித்து விளையாடுவோமோ, அதே மாதிரி உங்களை காற்று அடிக்கும் போது அது வந்து ஆதாமெல்லாம் உண்டாகிறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணப்பட்டது. இப்படி காற்றடிக்கும், அவள் சிரிப்பாடு. நீ அந்த இடத்துல சிரிக்கிறதும் கண்டுக்காமல் ஃபோன் நோண்டுறதும் நம்ம கையில் இருக்குது. புரியுதா? ஸோ எப்போவுமே கான்ஷியஸாக இருங்க. காடோட ஒரு லவ் லாங்குவேஜ் நேச்சர், அதில் ஹாப்பினஸ் இருக்குது. யாரெல்லாம் பெரிய அழகான நேச்சரை பார்க்கும்போது, ஃபால்ஸ் போகும்போது, பீச் போகும்போது, ஹில்ஸ் போகும்போது உங்களை அறியாமே வாவ் அப்படி ஏதாவது அழகான பூக்கள் பார்க்கும்போது, பேர்ட்ஸ் பார்க்கும்போது உங்களை அறியாமையே எல்லாரும் உள்ளேருந்து நல்லா இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் சொல்லியிருக்கீங்க? எல்லாருமே சொல்லியிருப்போம்ல. அந்த ஒரு ரியாக்ஷனுக்காக தான் அதை படைச்சார். இதை உங்களை வந்து கான்ஷியஸாக எப்போவுமே அவரோட லவ்வை நீங்கள் உணரணும். அவர் உங்கள் மேலே அன்பை செலுத்திட்டே இருக்கார். அதை நீங்கள் ஒருக்காவது பார்த்துட மாட்டீங்களான்னு ரொம்ப ட்ரை பண்ணுறாரு. யாரெல்லாம் மழை பெய்யும் போது மழை நல்லா இருக்குன்னு பார்த்தீங்க, ச்சே எனக்காக மழை பெஞ்சிச்சு, thank you ஃபாதர்னு யாரெல்லாம் பார்த்தீங்க? யா, மழையில் அந்த கோல்ட்னஸ், அந்த மண் வாசனம். எதுக்கு மண் வாசனம்? மழை மட்டும் பெஞ்சிட்டு போகலாமே, எனக்கு மண் வாசனை பிடிக்கும், அதனால மண் வாசனம். யோசித்து பாருங்களேன், ஏன் மண் வாசனம் வரணும்? மனமே இல்லாமல் இருக்கலாம். எல்லாமே நம்மளுக்காக பார்த்து பார்த்து பண்ண தேவன் எல்லாத்தையும் ஒரு ஒரு வாட்டியும் என்ஜாய் பண்ணணும். இப்போ அவரோட பர்ஃபெக்டான சூட்டபிளான மனவாட்டியாக இருக்க நீங்கள் ரெடியா? அப்போ அவரோட காதல் பாஷையை தெரிஞ்சுக்கிட்டீங்க இன்னைக்கு. இனிமேல் நீங்கள் கான்ஷியஸாக மூவ் ஆவீங்களா? ஓகே, ஸோ சோலும் இருக்குது, ஸ்பிரிட்டும் இருக்குது. இப்போது ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து உங்கள் கையில் ஃபோன் இருக்குன்னா எவ்வளோ அழகாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் உடனே ஃபோட்டோ எடுக்கணும்னு போவோம். உடனே நீங்கள் அடுத்து டக்குன்னு டைவெர்ட் ஆயிடுவோம், அப்படி தானே? எதனால் தெரியுமா? ஒரு கிரில் கேட் இருக்குது.
அது ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ரக் ஆகும். அதே மாதிரி ரொம்ப யூஸ் பண்ண ஒரு கேட் இருக்குது, அது ரொம்ப ஈஸியாக மூவ் ஆகும். அதே மாதிரி தான் ஆவி ஆத்மா நம்மளுக்குள்ளே ரெண்டு இருக்குது. நம்ம ஆத்மாவை ரொம்ப யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதோட சந்தோஷம் நம்ம சந்தோஷமாக இருக்குது. ஆவியை ரொம்ப யூஸ் பண்ணாததுனால அவனோட சந்தோஷம் நம்ம சந்தோஷமாக இல்லை. சந்தோஷம்னு வரும்போது சந்தோஷம் மட்டும் இல்லை, கோபம் வருத்தம் எல்லாமே. எப்போ நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய மனிதனை ரொம்ப யூஸ் பண்ணுறீங்களோ, அவனை எப்போ ரொம்ப வெளிப்பட இடம் கொடுக்குறீங்களோ, அப்போந்தான் அவனோட கேரக்டர்ஸ் வெளியே தெரியும். நீங்கள் உங்கள் சோலை ரொம்ப யூஸ் பண்ணீங்க, சோலோட திங்கிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா, மாம்சத்துக்குரிய சிந்தைகள் உலகத்துக்குரிய சிந்தைகள் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அதுதான் உங்கள் சிந்தையாக இருக்கும். காடோட சிந்தை எதுனா உங்கள் ஆவிக்குரிய மனிதனோட சிந்தை. அதை நீங்கள் எந்த அளவு உங்கள் சோலில் டீகோட் பண்ணுறீங்க, டவுன்லோட் பண்ணுறீங்களோ அது உங்கள் கையில் இருக்குது. உலகத்தோடது உங்கள் சந்தோஷமாக இல்லைனா அவரோடது உங்கள் சந்தோஷமான்றதை டிசைட் பண்ணிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. நம்மளால் உலகத்தை வந்து ஸ்ட்ரக்கான கேட்டாகவும் ஆக்க முடியும், இந்த மாதிரி ஃப்ரீயாக போகிற கேட்டாகவும் வைக்க முடியும். இப்போ எல்லாருக்கும் எது ஸ்ட்ரக்கான கேட்டாக இருக்குது? ஆவி யாருக்கெல்லாம் ஸ்ட்ரக்கான கேட்டாக இருக்குது? கை தூக்கிக்கோங்க. Okay okay okay. So ஆவியோட கேட் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா உலகத்தில் உங்க முன்னாடி யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கோவப்பட மாட்டீங்க, நீங்கள் அஃபண்ட் ஆக மாட்டீங்க, நீங்கள் அதுக்கு ரியாக்ட் ஆக மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் இல்லை என்னை கோவப்படுத்துறது, காட் எனக்காக சிலுவையில் ரத்தமே சிந்திருக்காரு, நான் இதுக்கு கோவப்பட்டு அதோட லெவலை குறைச்சேன்னா நான் எவ்வளோ சீப்பாக இருப்பேன். எனக்காக ரத்தம் சிந்திருக்காரு ஒருத்தர், அதோட இந்த அடி பெருசா, ஐ மீன் இந்த திட்டுனது அவன் பெருசா அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ரியாக்ட் ஆக மாட்டீங்க. எப்போ நீங்கள் வந்து ரியாக்ட் ஆக மாட்டீங்க, எப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் ஆக மாட்டீங்கன்னா, whenever you use your spirit man, எப்போ உங்கள் ஸ்பிரிட் மேனை ஃப்ளோ ஆகிறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்களோ, எப்போ அவனை ஆக்சஸ் பண்ணுறீங்களோ ரொம்ப, அப்போல்லாம் நீங்கள் வந்து ஸ்பிரிட் மேனுக்கு வந்து அவ்வளோ இடம் கொடுக்குறீங்க. ஒரு சுச்சுவேஷன் வருது, நீங்கள் கோவப்படுற மாதிரி, நீங்கள் வந்து பொறுமையாக ஒரு செகண்ட் யோசித்து, ஓகே காட் இந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார், நான் இப்போ அமைதியாக இருக்கணும், இது என்னை கோவப்படுத்தாது நீங்கள் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆவிக்குரிய மனிதன் அந்த இடத்துல வெளிப்படுறான், தேவன் வெளிப்படுறாரு. காட் உங்களை இது எல்லாத்துக்குமே இந்த பலன்களை நீங்கள் பார்ப்பீங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால சொல்கிறேன். ஒரு இடத்துல அமைதியாக இருந்தால் இன்னொரு இடத்துல அவங்களுக்கு மேலே உங்களை தலையாக வைப்பார், அவங்களே அவங்க ஓ வாவ் அப்படின்னு சொல்ல வைப்பார். புரியுதா? அதனால எப்போவுமே மறந்துடாதீங்க, காட் இது எல்லாத்துக்கும் உங்களை ஹானர் பண்ணுவார். நீங்கள் அமைதியாக போகிறீங்க, பொறுமையாக போகிறீங்கன்னா அவ்வளோதான், you are great. God வந்து ச்சே இதுதான் என் பிள்ளை, இப்போ தான் பெருமையாக இருக்கு நீ என் பிள்ளைன்னு சொல்ல, அப்படி அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயும் ஒரு கான்ஷியஸாக யோசிச்சுக்கோங்க, எதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு, எதுக்கு நீங்கள் ஆக்சஸ் கொடுக்குறீங்கன்னு. உங்கள் சமாதானத்தை குலைக்கிற மாதிரி ஏதாவது விஷயம் இருந்துச்சுன்னா அதில் மாம்சத்தில் உலகத்துக்குரியவனை மாதிரி யோசிக்காமல், ஓகே இந்த இடத்துல பொறுமையாக இருப்போம், எதுவும் ஆக போகிறதில்ல, நம்ம பொறுமையாக இருந்தால் காட் அதுக்காக he will work. நம்ம ஒர்க் பண்ணிட்டோன்னா அவரால் ஒர்க் பண்ண முடியாது. காட் நம்ம ஆவிக்குரிய மனிதன் எப்போவுமே எப்படி இருப்பானா, வெளியே இருக்கிறத பார்த்து அவன் எப்போவுமே பிஹேவ் பண்ண மாட்டான். ஒருத்தன் நல்லா பேசுகிறான்றதுக்காக அவனை ரொம்ப நேசிக்க மாட்டான். இதுவே நம்ம ஆத்துமா அப்படி இல்லை, வெளியே இருக்கிறத தான் பார்க்கும். நம்ம ஆவி உள்ளே இருக்கிறத பார்க்கும், உள்ளே இருக்க ஹார்ட் எப்படின்னு பார்க்கும், அவன் யாருன்னு பார்த்து அவன் கூட கனெக்ட் ஆகும். எப்போவுமே என்னை பொறுத்த வரைக்கும் சோலை வந்து ஈஸியாக வித்துடலாம். ஒத்துக்கிறீங்களா? ஒரு செகண்ட். எப்படி ஈஸியாக உங்கள் சோலை விற்பீங்க? ஓகே, ஸோ நான் சொல்கிறேன், உங்கள் சோலை ஈஸியாக அடிமையாக்க முடியும். ஒருத்தவங்க உங்கள் கூட ரொம்ப அன்பாக பேசிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கூட கனெக்ட் ஆயிடுவீங்க. ஒருத்தவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நம்ம சோல் வந்து ஒன்று பண்ணும், அது எல்லாமே நம்ம அடிமையாக இருக்கும். ஒருத்தனோட கோபத்துக்கு நீங்கள் ஆக்டிவேட் ஆகிட்டீங்கன்னா உங்கள் சோல் அவன்கிட்ட விற்றுட்டீங்க, அதுக்கு நீங்கள் ரியாக்ட் ஆகி ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் வருத்தப்பட்டுட்டீங்கன்னா அந்த சுச்சுவேஷன் கிட்ட உங்கள் ஆத்மாவை விற்றுட்டீங்க. ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமாக பழகுறான், ஹாப்பியாக பழகுறான்னா அவன் கூட ஈஸியாக போய் கனெக்ட் ஆயிடுவீங்க. அவனோட உண்மையான ஃபேஸ் உங்களுக்கு தெரியாது. இது எல்லாமே நம்ம சோலோட கேரக்டர். ஈஸியாக நம்பி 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 இதாயிரும். அது யோசிக்காது, அது யோசிக்கும் ஆனால் பார்க்காது, உள்ளே பார்க்காது. இதுவே நம்ம ஆவிக்குரிய மனிதன் எப்படின்னா அவனோட ஹாப்பினஸ் காட் கிட்ட தான் தெரியும். அது யாரையுமே சந்தோஷப்படுத்த விரும்பாது. ஏன்னா எல்லாத்த விடையும் காஸ்ட்லியான சந்தோஷம் அவன் அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருப்பான். யார் கூட கனெக்ட் ஆவானா, காட் யார் கூட அவன் கனெக்ட் ஆகணும்னு சொல்கிறாரோ அங்கே மட்டும்தான் கனெக்ட் ஆவானே தவிர வேற எங்கேயுமே கனெக்ட் ஆக மாட்டான். அவனுக்கு ஒருத்தன் பேசுகிறான் சந்தோஷமாக சிரிச்சுன்னா அவனுக்கு தெரியும் அவன் வந்து நடிக்கிறான்னு, அதனால அவன் கூட கனெக்ட் ஆக மாட்டான். ஒருத்தன் ரொம்ப கோவப்பட்டு திட்டுறான், ஆனால் அவன் ஹார்ட் நல்லா இருக்குன்னா இவன் அவனை பார்த்து ரசிப்பான், ச்சே அவன் ஹார்ட் எவ்வளோ நல்லா இருக்குது, அவன் கோவப்படுறான்னு பார்க்க மாட்டான். இதுதான் நம்ம ஆவிக்குரிய மனிதனுக்கும் சோலுக்கும் உள்ள வித்தியாசம். எப்போவுமே சோலோட மூவில் போனீங்க, சிரிக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, நல்லா இருக்காங்க நம்மக்கிட்ட அப்படின்றதெல்லாம் நம்பி நீங்கள் மூவ் ஆனீங்கன்னா அவங்கக்கிட்ட உங்கள் சோலை வித்துட்டீங்கன்னா அதுக்கான பலன்களை அனுபவிப்பீங்க. அனுபவிச்சிருக்கீங்களா?
இதுவே நீங்கள் ஆவிக்குரிய மூவில் போனீங்கன்னு வைங்களேன், ஒருத்தன் கோவமே படுறான், ஆனால் அவனை பார்த்து உங்கள் ஸ்பிரிட் மேன் சொல்லுவான், இவன் கூட நீ கனெக்ட் ஆகு, இவன் he is good அப்படின்னா பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும், அவனுக்கு ஃப்யூச்சர் தெரியும், பாஸ்ட் தெரியும், ப்ரெசன்ட் தெரியும், எதிர்காலமும் தெரிஞ்சிருக்கான். உங்களை ஒன்று காயப்படுத்தாதுன்னு அதுக்கு தெரியும். உங்கள் சோல் ஒன்றுமே தெரியாமல் பிஹேவ் பண்ணும். ஸ்பிரிட் முதிர்ச்சி அடைஞ்சனால அதுக்கு தெரியும் எது நன்மை எது தீமைன்னு. உங்கள் சோல் இன்னும் சின்ன பிள்ளையாக இருக்கிறனால தான் ஏமாந்துட்டுருக்கு. எப்போ நம்ம ஸ்பிரிட்டோடதை கேட்க ஆரம்பிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக சோல் முதிர்ச்சி அடைஞ்சிரும். சோல் சிந்திக்காது, ஸ்பிரிட்டோட சிந்தனையில் சோல் ஒர்க் ஆகும். ஹல்லேலூயா. இப்போ எல்லாரும் யோசிங்க, இப்போ எல்லாரும் சொல்லுங்கள், உங்கள் மைண்டுக்கிட்டே உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க, இனிமே நான் சோலோட மூவில் போக மாட்டேன், என் ஆவிக்குரிய மனிதனோட மூவில் போவேன்னு சொல்லுங்கள். யார் கோவப்பட்டாலும் நான் ரியாக்ட் ஆகி என் சோலை விற்க மாட்டேன். ஏன்னா அது தேவனோட பிள்ளை, தேவன்கிட்ட இருந்து பிறந்தது, அது ரொம்ப எக்ஸ்பென்சிவானது தான். என்னோடய ஆவி எவ்வளோ விலை மதிப்பற்றதோ அதே மாதிரி என் ஆத்மாவும் விலை மதிப்பற்றது. எனுமை யாருக்கிட்டையும் ஈஸியாக அதை விற்க மாட்டேன். ஒருத்தங்க கோவப்படுறாங்கன்றதுக்காக அதுக்கு ரியாக்ட் ஆகி அதை விற்க மாட்டேன். ஒருத்தங்க என் சமாதானத்தை குலைக்க நினைக்கிறாங்கன்னு அவங்க சமாதானத்தை நான் குலைக்கணும்னு நினச்சி என் சோலை விற்க மாட்டேன். ஒருத்தங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக என் ஆத்மாவை வச்சு அதை பண்ணி இதை பண்ணி என் ஆத்மாவை அவங்களுக்கு அடிமையாக்க மாட்டேன். என் ஆத்மா எதுக்கும் அடிமையாகாது, எந்த விஷயத்துக்கும் அடிமையாகாது. மனிதர்கள் மட்டும் இல்லை, வேற எதுக்குள்ளேயும் எதுலேயும் என்னோட ஆத்மா அடிமையாகாது. என்னோட ஆவி எப்படி தலைவனாக இருக்கானோ, எப்படி அது தேவனோட கூட இருக்கானோ அந்த குவாலிட்டியில் இருப்பேன். என்னோட அடையாளத்தை தீர்மானிக்கிறது என்னோட ஆவி. என்னோட ஆவிக்குரிய மனிதன் என்னோட குவாலிட்டியை டிட்டர்மைன் பண்ணுறான். நான் குவாலிட்டியான ப்ராடக்ட். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்கள், நான் குவாலிட்டியான ப்ராடக்ட். நான் ரொம்ப விலை மதிப்பற்றவன், ரொம்ப சுலபமாக எல்லாருக்கும் கிடைக்க மாட்டேன். யார் யாருக்கு நான் கிடைக்கணும்னு அவர் விரும்புகிறாரோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் கிடைப்பேன். என்கிட்ட ஒருத்தங்க நல்லா பழகுறாங்க, நல்லா இருக்காங்கன்னு என் சோலை விற்க மாட்டேன். எதுக்கும் ஆக்டிவேட் ஆகி என் டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப குவாலிட்டியான எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட், விலை மதிப்பற்ற ப்ராடக்ட், விலை மதிப்பான ப்ராடக்ட், மதிப்புள்ள ப்ராடக்ட். ஹல்லேலூயா.